நீச்சம் அடைஞ்சிருச்சு ஒரு கிரகம் அப்படிங்கிறதுலாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு. ஓகேங்களா? அந்த இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி கூட நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்ச அதே கிரகம் அந்த இடத்துல வேற வேலை செஞ்சுருக்கு, அந்த உச்சமடைஞ்ச ஒரு கிரகம் அந்த நீச்ச வேலையை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர் போட்டிருந்தாரு. அவ்வளோ எல்லாம் இன்றைக்கி யோசித்து ஜாதகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து ஒரு நீச்சமடைஞ்ச கிரகத்தினால 2 கணவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து அது கரெக்டாகவே இருக்காது. அவங்க முதல்ல படித்தவங்க, வயதானவங்களுக்கு வந்து சரியாக தெரியும், அவங்களோட அனுபவம் ஜாஸ்தி அப்படின்னு நினச்சி போய் பார்க்குறாங்க. ஆனால் வயதானவங்க வந்து அந்த பழைய ஜோதிட முறைகளையே இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம கூட அது கரெக்டாக ஒத்து போக மாட்டேங்குது. அதனால் வயதான ஜோதிடர்கள் இல்லை நல்லா டிகிரி சுத்தமாக இப்போ படிச்சுட்டு வந்தவங்க, அவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க வந்து கொஞ்சம் இன்னும் துல்லியமாக பார்த்து சொல்லக்கூடிய இதில் இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஜோதிடர்கள்கிட்ட போய் தயவு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரொம்ப வயசானவங்களுக்கு தான் அனுபவம் இருக்கும்னு நினச்சி போய் வயசானவங்க கிட்ட பார்க்கும்போது அவங்க இன்னும் பழைய விஷயங்களையே சொல்லிட்டு இந்த மாதிரி ஜாதகம் திருமணங்களையெல்லாம் தடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.